Hi, welcome to Kubera Lakshmi YouTube channel உறவுகளே. இன்றைக்கி பருத்தி பால் வந்து அதனுடைய மகிமையை பற்றி பார்ப்போம். இதை மொதல் நாளே ஊற வச்சிடணும். மொதல் நாள் ஊற வச்சு மறுநாள் மிக்சியில் அடிச்சிடணும். மிக்சியில் அடித்து 2 டம்ளர் பால் தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா இந்த மாதிரி பால் வந்துடும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை இப்போ நம்ம வடிகட்டிடணும். இந்த துணி போட்டு வடிகட்டினோம்னா கசடுகள் சுத்தமாக வரும். இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறணும். 2 கொதி வந்ததுக்கப்புறம் இதோட சுக்கு, ஏலக்காய் ரெண்டையும் தட்டி போட்டுறணும். தேங்காய் பால் வந்து அரைச்சி வச்சுக்கிறணும். தேங்காய் பூ ஒவ்வொருத்தவங்க தேங்காய் பூவும் போடலாம். நான் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றிருக்கேன். பனை வெல்லம், தேங்காய் பால், ஏலக்காய், சுக்கு இது நாலும் போட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடணும். இந்த பாருங்கள், கலர் மாறிடுச்சு. வெல்லம் போட்டுறணும். கொதி வந்துருச்சு, கலர் மாறிடுச்சு. எல்லாம் போட்டுகிட்டே நான் சுக்கு, தேங்காய் பால், ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு. அடுத்து பனை வெல்லம் போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். இப்போ வந்து பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதை உங்கள் வீட்லேயும் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமான பானம்.